கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 17வது வசனம், நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காலத்தில் பெற்றோர் என்று சொல்லப்படும் பொழுது அவர்கள் தலைவர்களாயிருக்கலாம், சாதாரண பெற்றோராயிருக்கலாம், இயல்பாகவே தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் நேசிப்பார்கள். ஆனால் அந்த பிள்ளை இன்னும் அதிகமாக கீழ்ப்படிதலோடு ஞானமுள்ள பிள்ளையாக, அது ஒரு சிறப்பம்சம் கொண்ட பிள்ளையாக இருந்தால் இன்னும் அதிகமாய் அந்த பிள்ளை மேலே அன்பு வைப்பார்கள். ஆனால் இயேசு இங்கு சொல்லுகிற காரியம் கொஞ்சம் வித்தியாசமாயிருக்கிறது. பிதா ஏன் தம்மை நேசிக்கிறார் என்பதை குறித்த காரணத்தை இயேசு இங்கு வெளிப்படுத்துகிறதை பார்த்தோமானால், நாங்கள் நினைக்கலாம் அவர் அற்புதம் செய்கிறார், அவர் கீழ்ப்படிதலோடு இருந்தார், கடைசி வரை கீழ்ப்படிந்தார், அல்லது சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு செல்லுகிறதுக்காக வந்தார் என்று நாங்கள் நினைக்கலாம். ஆனால் இங்கே இயேசு சொல்லுகிற காரியம், ஏனெனில் நான் என் ஜீவனை கொடுக்கிறதினாலே அதை மீண்டும் அடைந்து கொள்ளுவேன் என்று இயேசு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இங்கு இயேசு சொல்லுகிற காரியம், பிதாவானவர் எவ்வளவா இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்றால், இந்த உலகத்தை மீட்டுக் கொள்ளுகிறதுக்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அவர் அனுப்பினார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆமென். அவர் இந்த பூமியில் உள்ள சகலரையும் மீட்டுக் கொள்ளுகிறதுக்காக பிதாவின் சித்தப்படி அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். கல்வாரி சிலுவையிலே உலகத்தின் பாவத்துக்காக அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதை தான் இங்கு இயேசு சொல்லுகிறார். பிதாவின் சித்தத்தின்படி, பிதாவின் வார்த்தையிலே எழுதியிருக்கிறபடி அவர் செய்ததினாலே பிதா அவரில் அன்பாயிருக்கிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. நாங்கள் மரித்தாலும் நாங்கள் மீண்டுமாய் அவருடைய வருகையிலே உயிரோடு எழுப்பப்படுவோம். எல்லா கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களும் அவர்களுடைய கல்லறைகளும் அந்த நாளிலே திறந்திருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பாராக. உறுதியாய் நம்பிக்கையாய் தேவனிடத்திலே நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் மீண்டும் வருகிறார். God bless you.
உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரே சுயன் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரே சுயன் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே.
இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயல் இதுவே. உயிர்த்தெழுந்தாரே.